சோத்திரம். என் பேர் த Dharmalingam, Daniel Tharmalingam. நான் ஒரு நண்பர் சொல்லி பாஸ்டர் சுமிதாவை கால் ப பே பேசினேன். அவங்க நான் ரெண்டு நாள் கழித்து நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அது மாதிரி ரெண்டு நாள் கழித்து எனக்கு கால் பண்ணாங்க. என்னோட எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனையை பற்றி அவங்க சொன்னாங்க. உனக்கு வந்து செய்வன கோளாறு இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. என்னால் நெஞ்சு வலி, மூச்சு இழுக்க முடியாது, காடி ஓட்டினா ஆக்சிடென்ட் ஆடுற மாதிரிலாம் போகும், இந்த மாதிரிலாம் பண்ணும். மோட்ரு ஓட்டும்போது சொந்தமாக மோட்டர்லாம் ஆடும். அப்போ அவங்க எனக்கு ப்ரே பண்ணி, நீ பயப்படாதய்யா, ஓட்டுங்க, உங்களுக்கு நான் இன்றைக்கி வர சொன்னாங்க. இன்றைக்கி புதன்கிழமை வியாழக்கிழமை வர சொன்னாங்க, பதினஞ்சாந்தேதி நீங்கள் வாங்க, உங்களுக்கு ப்ரே பண்ணுவோம் அப்படின்னு. ப்ரே பண்ணும்போது அவங்க பைபிள் கொடுத்து க கையில் வச்சாங்க. பைபிளை கையில் வச்சுக்கும்போது என்னோடய ஹார்ட் வந்து பைபிளுக்கும் அந்த கைக்கும் வேலை செய்யுது. இங்கே எனக்கு ஹார்ட் வேலை செய்யுது தெரியல நெஞ்சில். இங்கே அப்படியே அப்படியே ப்ரீஃபிங் பண்ணுற மாதிரியே இருக்குது, அப்படியே மேக்கன் மாதிரியே. அப்போ கொஞ்ச நேரம் செஞ்சு பார்த்தாக்கா அப்படியே அப்படியே இருந்துகிட்டே இருந்தது. அப்படியே எனக்கு வலி, இந்த இடம் வலி வந்து இந்த கையில் அப்படியே இறங்குது வலி, அப்படியே இறங்குனுச்சு பாருங்க. ப்ரே பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அந்த அம்மா, ப்ரே பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நானும் ப்ரே ப்ரே கேட்டுக்கிட்டே தான் இருந்தேன். பைபிள் அவங்க ப்ரே பண்ணி முடிகிற வரைக்கும் எனக்கு வந்து அந்த பைபிள்லேருந்து அந்த தொடர்பு இருந்துச்சே இருந்துச்சு, என் கைக்கும் அந்த பைபிளுக்கும். நல்லா இப்போ சுகமாயிடுச்சு, என் உடம்பு இப்போ நல்லா இருக்குது. முத விட நான் சோர்ந்து போயிருந்தேன், இப்போ நல்லா இருக்குது. எனக்கு அந்த தூக்கம் இதெல்லாம் தெளிஞ்சு போச்சு, நல்லா இருக்குது. எனக்கு தூக்கமாக தள்ளும், ஏன்னா தூங்க முடியாது வீட்டிலலாம். இப்போ கொஞ்சம் நல்லா சிரிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது உடம்பு. சோத்திரம் ஆண்டவருக்கு கோடான கோடி சோத்திரம் சோத்திரம் இந்த வேலையில்.